வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நாட்டின் பாதுகாப்பிற்கே எப்போதும் முதலிடம் அளிக்கிறது. தில்லி மாநில பாஜக அலுவலகத்தை திறந்து வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. எந்நேரத்திலும் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டியது அவசியம். இந்திய கடலோர காவல்படையின் கமாண்டர்கள் மாநாட்டில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தல். இந்தியா பூட்டான் இடையே 4033 கோடி ரூபாய் மதிப்பில் 2 எல்லையோர ரயில் திட்டங்கள். மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேட்டி. ஐரோப்பிய வர்த்தக சங்கத்துடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அக்டோபர் 1 தேதியிலிருந்து அமலுக்கு வருகிறது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தகவல். கரூரில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், எல் முருகன் நேரில் ஆய்வு. காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக நேரில் ஆய்வு செய்ய பாஜகவின் சார்பில் 8 பேர் கொண்ட குழு அமைப்பு. மத்திய அமைச்சர் JP Nadda தகவல். சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கும் இந்த நேரத்தில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமான செய்திகளை தவிர்க்க வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள். தவெக தலைவர் விஜயிடம் தொலைபேசியில் பேசினார் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி. கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகளுக்கு இரங்கல் தெரிவித்தார். கரூர் துயர சம்பவத்திற்கான உரிய நீதி கிடைக்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல்.
சர்வதேச இளையோர் துப்பாக்கிச் சுடுதல் போட்டி 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் தங்கம் வென்றார் இந்தியாவின் ஓஜஸ்வி தாக்கூர். விரிவான செய்திகள். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எப்போதும் நாட்டின் பாதுகாப்பிற்கே முதலிடம் அளிப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தில்லி பாஜக அலுவலகத்தை அவர் திறந்து வைத்து உரையாற்றினார். வளர்ச்சி மற்றும் மரபு என்ற தாரக மந்திரத்தின் மூலம் இந்தியா வேகமாக முன்னேறி வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், நல்லாட்சிக்கு புதிய அடையாளத்தை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஏற்படுத்தி இருப்பதாகவும் தெரிவித்தார். பல ஊழல்களிலிருந்து நாட்டை காப்பாற்றி இருப்பதாகவும் பாமர மக்களின் சேமிப்பை அதிகரிக்க தமது அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
भाजपा एनडीए की सरकारों ने देश में सुशासन का एक नया मॉडल दिया है। हम विकास भी और विरासत भी के मंत्र के साथ आगे बढ़ रहे हैं। हमने देश की, देशवासियों की सुरक्षा को सर्वोच्च प्राथमिकता दी है। हमने बड़े बड़े घोटालों से देश को मुक्ति दिलाकर भ्रष्टाचार के खिलाफ निर्णायक जंग का विश्वास जगाया है। साथियों, भाजपा के सुशासन का एक और मजबूत पहलू है। हमारी सरकारों का फोकस डिलीवरी पर है और सामान्य जन की बचत बढ़ाने पर भी है।
இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான JP Nadda, நாட்டு மக்களின் நலனுக்காக தமது வாழ்க்கையையே அர்ப்பணித்தவர் பிரதமர் narendramodi என்று புகழாரம் சூட்டினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு சவால்களை எந்நேரத்திலும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டியது அவசியம் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இந்திய கடலோர காவல்படை கமாண்டர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நாட்டின் பாதுகாப்பை பொறுத்தவரை பல்முனை அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்ள ராணுவம் தயாராக இருக்க வேண்டியது கட்டாயம் என்றார். கடலோர பாதுகாப்பு தற்போதும் சவாலாக இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், அதனை எதிர்கொள்ள ஏதுவாக தொழில்நுட்பங்கள், குறிப்பாக ட்ரோன்கள் மற்றும் கண்காணிப்பு உபகரணங்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் குறிப்பிட்டார். கடல்சார் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதில் கடலோர காவல்படையினர் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் இக்கட்டான சூழல்களில் திறம்பட செயலாற்றுவதாகவும் ராஜ்நாத் சிங் புகழாரம் சூட்டினார். கடலோர கண்காணிப்பில் கவனம் செலுத்துவதோடு பிராந்திய மேம்பாட்டையும் கண்காணிக்கும் பணிகளையும் கடலோர காவல்படையினர் மேற்கொள்ள வேண்டும் என்றும் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தினார்.
ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பம் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் இதுவரை 9 லட்சம் சுகாதார முகாம்கள் நடத்தப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda கூறியுள்ளார். தனியார் தொலைக்காட்சியின் சார்பில் புதுதில்லியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சுகாதார மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இந்த முகாம்கள் வாயிலாகவே ஏற்கனவே 3 கோடியே 60 லட்சம் பேர் உடல்நலம் குறித்த பரிசோதனைகளை மேற்கொண்டுள்ளதாகவும், இந்த எண்ணிக்கை அக்டோபர் 2ஆம் தேதிக்குள் 4 கோடியை எட்டும் என்று எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். நோய்கள் வருமுன் பாதுகாத்தல், ஒருங்கிணைந்த அணுகுமுறை மூலம் சுகாதாரத்தை மேம்படுத்துதல் உள்ளிட்டவற்றுக்கு narendramodi தலைமையிலான மத்திய அரசு முக்கியத்துவம் அளிப்பதாகவும் JP Nadda குறிப்பிட்டார். ஐரோப்பிய வர்த்தக சங்கத்துடனான தடையில்லா ஒப்பந்தம் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியிருக்கிறார். நொய்டாவில் நடைபெற்ற வர்த்தக கண்காட்சியில் உரையாற்றிய அவர், அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், நியூசிலாந்து, ஓமன், பெரு, சிலி உள்ளிட்ட நாடுகளுடன் தடையற்ற வர்த்தகம் குறித்த பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். இந்தியாவுடனான தடையற்ற வர்த்தகத்திற்கு கத்தார் மற்றும் பஹ்ரைன் நாடுகள் விருப்பம் தெரிவித்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். கடந்த 2014ஆம் ஆண்டு உலகின் 4வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருந்த இந்தியா அடுத்த 2 ஆண்டுகளில் $5 டிரில்லியன் கொண்ட 3வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக உருமாறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். GST சீர்திருத்தம் குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர் பியூஷ் கோயல், சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட மாபெரும் சீர்திருத்தம் இது என்றும், இந்த சீர்திருத்தத்தின் பலன்கள் பல தசாப்தங்களுக்கு தொடரும் என்றார்.
मार्च 2024 में हमने फाइनल किया था, वो 1 अक्टूबर से लागू हो जाएगा और उसका लाभ आप सब ले पाएंगे। यूएस के साथ बातचीत चल रही है, ईयू के साथ, यानी ईयू के 27 देशों का समूह, उनके साथ बातचीत चल रही है। New Zealand, Oman, Peru, Chile, हाल में ही कतार और बहरीन के मंत्री आए थे, वो भी चाहते हैं कि भारत के साथ फ्री ट्रेड एग्रीमेंट किया जाए। ये दर्शाता है कि आज भारत के प्रति कितना आकर्षण है पूरे विश्व में और विकसित देशों में विशेषकर।
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து ஆய்வு செய்வதற்காக பாஜக சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேமமாலினி தலைமையிலான 8 பேர் கொண்ட குழுவை அமைத்து அக்கட்சியின் தலைவர் JP Nadda உத்தரவிட்டுள்ளார். இக்குழுவில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுராக் சிங் தாக்கூர், ரேகா சர்மா, ஸ்ரீகாந்த் ஷிண்டே, விராஜ்லால் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களை கொண்ட இந்த குழு கரூருக்கு நேரில் சென்று கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து ஆராய்வதுடன் பாதிக்கப்பட்ட நபர்களையும் நேரில் சந்தித்து துயர சம்பவம் குறித்து கேட்டறிந்து அறிக்கை தாக்கல் செய்ய உள்ளனர்.
இந்தியா பூட்டான் இடையே 4033 கோடி ரூபாய் மதிப்பில் 2 எல்லையோர ரயில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளதாக ரயில்வே மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புதுதில்லியில் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரியுடன் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது இந்த திட்டம் பூட்டானின் 2 முக்கிய நகரங்களான கெலேஃப் மற்றும் சாம்சே ஆகியவற்றை இணைக்கும் என்றார். இந்த 2 திட்டங்களும் அசாமில் உள்ள கோக்ரஜார் மற்றும் மேற்கு வங்கத்தில் உள்ள பானர்ஹட்டிலிருந்து தொடங்க இருப்பதாக கூறினார். கோக்ரஜார் கெலபு இடையே 69 கிலோமீட்டர் நீள ரயில் பாதை திட்டம் 3456 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், 20 கிலோமீட்டர் நீள பானர்ஹட் சம்ட்கே திட்டம் 577 கோடி ரூபாய் செலவிலும் மேற்கொள்ளப்பட இருப்பதாக அவர் தெரிவித்தார்.
Connecting two very important cities of Bhutan. One is Gelephu, as Foreign Secretary shared with us. This is being developed as a mindfulness city, and second is Samtse, which is an industrial city. The two projects will take off from the network of Indian Railways at Kokrajhar and Banarhat. The investment which is envisaged at this point of time is about 4,033 crore rupees, and the total length is about 90 kilometers, to be precise, 89 kilometers of railway network will be created.
அடுத்த சில ஆண்டுகளில் மின்னணு பாகங்கள் உற்பத்தி முன்னணி வேலைவாய்ப்பு துறையாக உருமாறும் என்று மத்திய மின்னணுவியல் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மின்னணு பாகங்கள் உற்பத்தி சூழல் நாடு முழுவதும் விரிவாக்கம் செய்யப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். இந்த துறையை பொறுத்தவரை ஒவ்வொரு வாரமும் புதிய மின்னணு பாக விநியோகஸ்தர்கள், சிறு நடுத்தர நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின் மேல ஜிஎஸ்டி குறைச்சிருக்கு.
நிஜமாவா? நாங்க கூட சொந்தமாவே மிஷின் வாங்கிக்கலாமா?
அப்போ செலவு குறையறதுனால கம்மி விலையிலேயே வாங்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மிஷின் மேல 500ல இருந்து 1000 ரூபாய் குறையுது.
சேமிப்பு செய்யறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும்.
செய்திகள் தொடர்கின்றன. பிரதமரின் இ-டிரைவ் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 72,300 பொது மின்சார வாகன சார்ஜிங் நிலையங்களை அறிமுகப்படுத்துவதற்கான செயல்பாட்டு வழிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. கனரக தொழில்துறை அமைச்சகத்தின் தகவலின் அடிப்படையில் அரசு வளாகங்கள், நெடுஞ்சாலைகள், பொது போக்குவரத்து மையங்கள் மற்றும் வணிக வளாகங்களில் சார்ஜிங் உள்கட்டமைப்பை நிறுவுவதை விரைவுபடுத்துவதற்காக இந்த கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழிகாட்டுதல்களின்படி அரசு அலுவலகங்கள், குடியிருப்பு காலனிகள், மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனங்கள் பொதுமக்களுக்கு இலவச அணுகலை உறுதி செய்தால் அப்ஸ்ட்ரீம் உள்கட்டமைப்பு மற்றும் EV charging கருவிகளில் 100% மானியத்திற்கு தகுதி பெறும் ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள், பேருந்து முனையங்கள், மெட்ரோ நிலையங்கள், நகராட்சி வாகன நிறுத்துமிடங்கள், பொதுத்துறை துறைமுகங்கள், அரசு நடத்தும் எண்ணெய் நிறுவனங்களின் சில்லறை விற்பனை நிலையங்கள் மற்றும் NHAI அல்லது மாநில அரசுகளால் இயக்கப்படும் சுங்கச்சாவடிகள் போன்ற அதிக போக்குவரத்து கொண்ட பொது இடங்களுக்கு மானியம் அப்ஸ்ட்ரீம் உள்கட்டமைப்பு செலவுகளில் 80% சார்ஜிங் உபகரண செலவுகளில் 70% ஈடுகட்டும். நெடுஞ்சாலைகள் மற்றும் விரைவுச் சாலைகளில் உள்ள ஷாப்பிங் மால்கள், சந்தைகள் மற்றும் சாலையோர வசதிகள் அப்ஸ்ட்ரீம் உள்கட்டமைப்பில் 80% மானியத்திற்கும் தகுதி பெறும். இதேபோன்று எந்த இடத்திலும் அமைக்கப்படும் பேட்டரி மாற்றுதல் அல்லது சார்ஜிங் நிலையங்கள் அப்ஸ்ட்ரீம் செலவுகளில் 80% ஆதரவை பெற தகுதி உடையதாக இருக்கும். கடந்த பத்தாண்டுகளில் நாட்டில் பால் உற்பத்தி 146 மில்லியன் டன்னிலிருந்து 239 மில்லியன் டன்னாக 63% மேலாக உயர்ந்திருப்பதாக பால்வள அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக பால் உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. மேலும் உலகில் பால் விநியோகத்தில் கிட்டத்தட்ட கால் பங்களிப்பை அது வழங்கி வருகிறது. தற்போது பால் பொருட்கள் தேசிய பொருளாதாரத்திற்கு 5% பங்களிப்பை அளித்து வருவதாகவும் 8 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு நேரடியாக வேலைவாய்ப்பை அளித்து வருவதாகவும் மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் நாட்டில் ஒவ்வொரு நபருக்கும் பால் கிடைப்பதும் கணிசமான அளவில் உயர்ந்துள்ளது. தனிநபர் பால் விநியோகம் 48% அதிகரித்துள்ளது. 2023-24 ஆண்டில் ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு 471 கிராமுக்கும் அதிகமாக உள்ளது. இது உலக சராசரியான ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு 322 கிராமை விட மிக அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது.
அன்புக்கு உதாரணமாக இதயத்தை குறிப்பிட்டு பேசும் அளவுக்கு நம் உடலின் இயக்கத்தில் இதயம் முக்கிய பங்காற்றுகிறது. தற்போதைய காலகட்டத்தில் இதய நோயால் வயதானவர்கள் மட்டுமல்ல, இளைஞர்களும் அதிகம் பாதிப்படைகின்றனர். உலக இதய தினத்தையொட்டி உங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து இப்போது தெரிந்து கொள்ளலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 21ஆம் தேதி உலக இதய தினம் கொண்டாடப்படுகிறது. இதய நோய்கள் குறித்தும் இதயத்தை ஆரோக்கியமாக பாதுகாப்பது பற்றியும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே இந்த நாளின் நோக்கமாக உள்ளது. அந்த வகையில் இந்தியாவில் இருதய நோய் ஏன் அதிகரித்திருக்கிறது என்பது பற்றியும், உடற்பயிற்சியின் முக்கியத்துவம் குறித்தும், இதய நோய் உள்ளவர்கள் பின்பற்ற வேண்டிய வாழ்வியல் முறைகள் பற்றியும் மருத்துவர்கள் எடுத்துரைக்கின்றனர்.
ஸோ காலையை ஆரம்பிக்கும் போதே நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகி தான் எல்லாருமே எந்திரிக்கும் போதே அதை வச்சு தான் நம்ம எந்திரிக்கிறோம். செகண்ட், நமக்கு கிடைக்கக்கூடிய உணவுகள் எல்லாம் வந்து எல்லாமே வந்து ஃபர்டிலைசர் யூஸ்ட் நேச்சுரல் ஃபுட் வந்து ரொம்ப கம்மியாக நமக்கு கிடைக்கிது. அப்புறம் நம்ம சுவாசிக்கிற காற்று கூட என்விரான்மெண்ட் பொல்யூஷனில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் எப்படின்னா நிறைய பேர் வந்து லேட் நைட் வரைக்கும் வேலை செய்கிறாங்க. உணவு வந்து லேட்டாக சாப்பிட்றாங்க. 10:30 மணி 11 மணிக்கு நைட் சாப்பிட்றாங்க. கரெக்டான உணவு நம்ம வந்து கடைப்பிடிக்கிறது இல்லை, கரெக்டான ஹெல்த்தி ஃபுட் நம்ம கடைப்பிடிக்கிறது இல்லை. ஆகையால் தான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் வந்து இருதய வியாதிகள் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. செகண்ட் வந்து diabetes, hypertension major risk factors பார்த்திங்கன்னா அதுவும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
இருதய பிரச்சனைகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம பார்த்தோம்னா 3ல் 1 இழப்பு வந்து இருதய நோய் இறப்பு, இருதய இரத்த குழாய் சம்பந்தப்பட்ட நோயினால் வரக்கூடிய இறப்பு தான் முக்கியமானது. 1/3 ஆஃப் the death அது மாதிரி இருதய நோய் சம்பந்தப்பட்ட இறப்பாக இருக்குது. ஸோ இருதய நோய் நம்ம கண்டிப்பாக கட்டுப்படுத்தணும். ஒன்று வந்து மன அழுத்தத்தை குறைக்கணும்னு சொன்னேன், இன்னொன்று புகைப்பழக்கம், மது பழக்கம், இதை முக்கியமாக குறைக்கணும். தினமும் ஒவ்வொரு நாளும் ஒரு அரை மணி நேரம் brisk walking for half an hour every day, at least ஒரு 5 days a week ரெகுலராக போகிறது நல்ல இருதயத்தை நல்ல கண்டிஷனில் வச்சுருக்கோம்.
தொடர்ந்து இதயத்தை ஆரோக்கியமாக பாதுகாக்க என்னென்ன உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதனை தவிர்க்க வேண்டும் என்பது குறித்து விளக்குகிறார் ஊட்டச்சத்து நிபுணர் கலாராணி.
3 வேளை சரிவிகித உணவு, அதாவது தானியம், பருப்பு, காய்கறி, பழங்கள், நல்ல கொழுப்பு, இது 5 வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது நல்ல புரதம். நல்ல புரதம்னா வந்து தானியம், பருப்பு சேர்ந்து இருக்கிற மாதிரி, இல்லைன்னா முட்டை இல்லை அசைவ உணவு எடுத்துக்கலாம். எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஜங்க் ஃபுட்டில் வந்து நிறையா வெள்ளை உணவுகள், அதாவது மைதா, சுகர், அதுக்கப்புறம் உப்பு, இதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் குறைச்சி சாப்பிட முடியுமோ அவ்வளோ தூரம் குறைச்சி சாப்பிடுங்க. நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உப்பு. ஸோ உப்பு வந்து எவ்வளோ தூரத்துக்கு அவாய்ட் பண்ண தேவையில்லை, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 இல்லை 4 கிராம் வரைக்கும் உப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
தென் சுகரும் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கோங்க.
வயது வித்தியாசம் இல்லாமல் ஹார்ட் அட்டாக் உள்ளிட்ட இருதய நோய்களால் பாதிக்கப்படக்கூடிய இந்த சூழல்ல இருதய நோய் எதனால் வருகிறது, அதை எப்படி தடுக்கலாம், முக்கியமா உணவு பழக்க வழக்கங்களை நம்ம எப்படி பின்பற்றணும், அதெல்லாம் பத்தி தான் இப்ப நம்ம பார்த்தோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.
கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பரப்புரை கூட்டத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் இணையமைச்சர் எல் முருகனும் ஆறுதல் தெரிவித்தனர். நேற்று முன்தினம் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை 41 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் இன்று கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதிக்கு வருகை புரிந்தனர். அவர்களுடன் பாஜக தேசிய மகளிர் அணித் தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் வருகை தந்தனர். கரூர் மாவட்ட அதிகாரிகள் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோரிடம் சம்பவம் குறித்து விளக்கி கூறினர். இதைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமரின் நிவாரண நிதி மூலம் அறிவிக்கப்பட்ட உதவித்தொகை அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்துவதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். பிரதமர் நேரில் வர இயலாத காரணத்தால் தாங்கள் இருவரும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சந்தித்ததாகவும் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டார். கரூரில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சாரக் கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அமைக்கப்பட்ட ஒருநபர் விசாரணை ஆணையம் இன்று இரண்டாவது நாளாக விசாரணை நடத்தி வருகிறது. கரூரில் தவெக தலைவர் விஜயின் பிரச்சாரத்தில் திடீரென ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட 41 பேர் உயிரிழந்தனர். மேலும் 80 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதில் சிகிச்சை பெற்று வந்த சுகுணா என்ற பெண்மணி இன்று காலை உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை 41ஆக அதிகரித்துள்ளது. இதனிடையே கரூர் கூட்ட நெரிசல் குறித்து விசாரிக்க தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையம் இன்று இரண்டாம் நாளாக விசாரணை மேற்கொண்டு வருகிறது. சம்பவ இடமான வேலுசாமிபுரத்திற்கு சென்ற அருணா ஜெகதீசன் அங்கு ஆய்வு நடத்தி வருகிறார்.
கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த நிலையில் தவெக தலைவர் விஜயை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு விஜயிடம் ராகுல் காந்தி இரங்கல் தெரிவித்தார். இருவரும் சுமார் 15 நிமிடங்கள் தொலைபேசியில் பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதே சம்பவம் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினிடம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரின் உயிர்காக்க எடுக்கப்பட்டு வரக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து முன்னதாக ராகுல் காந்தி கேட்டறிந்தது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் narendramodi யின் 75வது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாகவும் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டும் தேசிய தன்னார்வ ரத்த தானம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு கட்டமாக சென்னை எழும்பூரில் உள்ள Indian Red Cross Society Tamil Nadu கிளையின் சார்பில் இலவச இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு ஆளுநர் ரவி பங்கேற்று இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் 100க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள், பொதுமக்கள் பங்கேற்று தங்கள் குருதியினை தானமாக வழங்கினர். சோகமும் துயரமும் சூழ்ந்திருக்கும் இந்த வேளையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமாக செய்திகளை தவிர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கரூர் சம்பவம் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள காணொலி உரையில் இந்த கொடுந்துயர சம்பவத்தில் 41 உயிர்களை இழந்துள்ள சூழலில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தின் அறிக்கையின் அடிப்படையில் அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும் என்று உறுதியளிப்பதாக தெரிவித்தார். அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் போன்றவை இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்தும் போது இனிவரும் காலங்களில் எத்தகைய பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான விதிமுறைகளை வகுக்க வேண்டியது கட்டாயமாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டிற்கு பல வகைகளில் முன்னோடியாக இருக்கும் தமிழ்நாட்டில் இதுபோன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம் அனைவரின் கடமை என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தின் உண்மை நிலையை கண்டறிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவினில் கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்களுக்கு கனக்காத இதயம் தற்போது மட்டும் கலங்குவது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்க்கட்சிகள் யாரும் இதுவரை எந்த அரசியலும் செய்யாத நிலையில் முதலமைச்சரின் காணொலிதான் பல அரசியல் சந்தேகங்களை எழுப்புவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். திமுக அரசின் விசாரணை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று தெரிவித்த பழனிசாமி, மக்கள் துயரத்தில் இருக்கும் இந்த நேரத்திலும் வீடியோ வெளியிட்டு அவர்களை மேலும் துன்புறுத்தாதீர்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
திருச்சியில் துப்புரவு பணியாளர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பதிலளிக்குமாறு திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் நகராட்சி ஆணையருக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அடுத்த 2 வாரத்திற்குள் இந்த உயிரிழப்பு தொடர்பாக விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ள ஆணையம், ஊடகங்களில் வெளியான தகவல்களின் அடிப்படையில் இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரிக்கிறது. புதிதாக கட்டப்பட்ட பாதாள சாக்கடை குழியில் பணியாற்றிய போது கடந்த மாதம் 22ஆம் தேதி 2 துப்புரவு பணியாளர்கள் மூச்சு திணறி உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. நேபாள கலவரம் உயிரிழப்பு தொடர்பான விசாரணை நடைபெற்று வருவதால் முன்னாள் பிரதமர் KP Sharma ஒலி வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாத தொடக்கத்தில் நேபாளத்தில் ஏற்பட்ட கலவரத்தில் 73 பேர் உயிரிழந்தது தொடர்பாக விசாரிப்பதற்கு ஆணையத்தை அமைத்து இடைக்கால பிரதமர் சுஷீலா கார்கி உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் விசாரணையின் ஒரு பகுதியாக பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிரதமர் KP Sharma ஒலிக்கு வெளிநாடு பயண தடை விதித்துள்ளதாக உள்துறை அமைச்சர் ஓம் பிரகாஷ் ஆரியல் இன்று தெரிவித்தார். அவரை தவிர முன்னாள் உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக், தேசிய புலனாய்வுத்துறையின் முன்னாள் தலைவர் ஹுதராஜ் தாபா மற்றும் 2 மூத்த அதிகாரிகளின் மீதும் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த 5 பேரும் எந்த நேரத்திலும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டியிருக்கும் என்பதால் காத்மன் பள்ளத்தாக்கை விட்டு வெளியேற அனுமதி பெற வேண்டும் என்று ஆணைய உறுப்பினர் விக்யான் ராஜ் சர்மா ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்தியாவின் ஓஜஸ்வி தாக்கூர் தங்கப்பதக்கம் வென்றார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் மகளிர் 10 மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இந்தியாவின் ஓஜஸ்வி தாக்கூர் சிறப்பாக செயல்பட்டு 252.7 புள்ளிகளை பெற்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார். அதே நேரத்தில் 250 புள்ளிகளுடன் ஹிருதயஸ்ரீ குண்டூர் வெள்ளிப் பதக்கத்தையும் 229 புள்ளிகளோடு யஷ் ஷீர்சாகர் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். இப்போட்டியில் 3 பதக்கங்களையும் இந்திய வீராங்கனைகள் வென்று சாதனை படைத்துள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.